செய்த இந்த அடியாருடைய உள்ள மகிழ எல்லா வல்ல இறைவனுக்கு அரோகரா.
பக்தர்களுக்கு ஒரு முக்கியமான விடயத்தை நான் இந்த இடத்துல ஒரு உரித்தாக்கி சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். இது முத்தொழில் அப்படின்னு சொல்லும் போது, முத்தொழில் அப்படின்னு நம்ம சொல்லும் போது படைத்தல், காத்தல், அழித்தல் அப்படிங்கிற இந்த முத்தொழிலோட நம்ம நிறுத்துறோம். ஆனா இதையும் தாண்டி ஈசனான எம்பெருமான் இரண்டு தொழிலை செய்யறாரு. அது என்னன்னா மறைத்தல், அருளல். கூ தெருவுக்கு போற ஒருத்தரை கூட கூப்பிட்டு அருளுவாராமா நம்ம அருணாச்சலேஸ்வரர். அதனாலதான் அவர் வந்து அந்த சதாசிவமா இருக்காரு. அப்படி படைத்தலுக்கு பிரம்மனையும், காத்தலுக்கு விஷ்ணுவையும், அழித்தலுக்கு ருத்ரனையும், மறைத்தலுக்கு மகேசனாகவும், அருளலுக்கு சதாசிவமாகவும் முத்தொழில் நாயகனா நமக்காக அருள் பாலிக்கிறாரு நம்ம சதாசிவனான நம்ம சிவபெருமான். சிவபெருமான் முத்தொழில் நாயகனா இருக்கிறனாலதான் அந்த பரமேஸ்வரியே வந்து பாதியா நின்னுகிட்டு இருக்கா. அப்பேற்பட்ட சிவன் எத்துணை பெரிய ஆளா இருக்கணும். அப்ப இருக்கக்கூடிய சிவனுக்கு நம்ம இந்த பஞ்சபூத ஸ்தலங்களை வந்து உரித்தாக்கி கொள்கிறோம். வேற எந்த கடவுளுக்குமே பஞ்சபூத ஸ்தலங்கள் இல்லை. நீங்க நல்லா நல்லா உள்நோக்கி பாத்தீங்க அப்படின்னா பெருமாளுக்கு நூத்தி எட்டு திவ்ய தேசங்களோட நிறுத்திட்டாங்க. ஆனா நம்ம சிவபெருமானுக்கு வந்து இருநூத்தி நாற்பதுக்கு மேல மேற்பட்ட பாடல் பெற்ற ஸ்தலங்கள் இருக்கு. அதுல குறிப்பிடப்பட்ட இந்த அருணாச்சலம் ஏன் இவ்வளவு பிரசித்திப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அக்னி ஸ்தலமாக இருக்கக்கூடிய காரணத்தினால பஞ்சபூதங்களையே உயர்ந்த பூதமாகவும் நம்ம கேட்கும் போது நம்ம பாவங்களை அழிச்சு நமக்கு தேவையான நல்ல கருத்துக்களை மட்டும் நம்ம கிட்ட வச்சுக்கக்கூடிய தன்மை வந்து நெருப்புக்குதான் இருக்கு அப்படிங்கிறாங்க. மதுரை எரிக்கும் போது கண்ணகி வந்து பஞ்சபூதங்களை வந்து ஆகர்ஷணம் பண்ணிக்கிட்டு இருந்தாளாமா. ஆகர்ஷணம் பண்ணும்போது இருக்கக்கூடிய நீர் காற்று எல்லாமே கண்ணகியோட கோபத்தை பார்த்துட்டு பயந்து ஓடிடுச்சாமா. அக்னிதேவன் மட்டும் கண்ணகி முன்னாடி வந்து நின்று, அன்னையே உன் பாவத்திற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டபோது அன்னை வந்து ஒரு பட்டியல் என்றா, கர்ப்பிணி பெண்களை விட்டு, நல்லவர்களை விட்டு, தீயவர்களாத்தான் கண்ட ஒன்று அழிக்கடின்னு சொல்லி. அப்படி அக்னியால வந்து நல்லவர்களை விட்டுவிடவும் தெரியும், தீயவர்களை அழிக்கவும் தெரியும். அப்படி அருணாச்சலேஸ்வரரோட அருளால நம்ம எல்லோர் மனைகளிலும் இன்பம் தங்கி துன்பம் விலகணும் பிரார்த்தனை பண்ணி விடைபெறுகிறேன். நன்றி.
அண்ணாமலையாருக்கு.